வெல்கம் டு மை சேனல் சையத் துல்தான் தாட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் என்ன ஆகும்னா அந்த குஞ்சு வெளியில வந்ததுக்கு குஞ்சுகள் வாய் திறக்கும்ல வாய் திறக்கும்போது காக்கா வந்து சோர் ஊட்டும்ல அப்போ ஒவ்வொரு குஞ்சும் சத்தம் போடும்ல அப்படி சத்தம் போடும்போது குயில் குஞ்சு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா தர்வேஸ் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம் அந்த காக்கை குஞ்சுகள் வாய் திறந்து திறந்து சத்தமிட்டு அந்த உணவை வாங்கி கொண்டிருக்கும் போது இந்த குயில் குஞ்சு இருக்க அதுவும் கத்தம் தானே பசி கத்தம் தானே அப்படி பசியில கத்தும் போது காக்கா இருக்கல்ல அது சோறு போடுறத நிறுத்தி அந்த குஞ்ச பாக்குமா என்ன கத்துற எங்க கத்தும்போது அது தொண்டையில காகம் தன்னுடைய அழகினால் கொத்துமா கொத்தும் போது ஒரு கத்தம் பாருங்க அந்த கத்த வந்துருச்சுன்னா அந்த வலிக்கு கத்து வந்துருச்சுன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்ல அந்த குஞ்சு அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடும் இல்லைன்னா சைலண்டா தான் இருக்கும் அதனால்தான் பாரதி பாட்டி சைத்த பொழுது பராசக்தியிடம் கேட்டபொழுது தாயே அந்த கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் எதுக்கு வலியில் வேதனையில் அடையாளம் தெரியாத யாரோ ஒருவருடைய அரவணைப்பில் தன்னுடைய வாழ்க்கை இனியும் இருக்காது அடுத்து நான் வாழ்க்கை சந்திக்க போகிறேன் என்றபோது உள்ளிருந்து பீறிட்டு எழுகின்ற அந்த கத்துகின்ற ஓசை இருக்கு அது கவிஞன் காதுகளுக்கு கேட்கிறது எழுத்தாளரின் காதுகளில் விழுகிறது அந்த ஓசைதான் அந்த ஓசையை எழுதுகிறான் ஒரு புலவன் இங்க சார் இவரை பல பேருக்கு தெரியும் பல பேருக்கு தெரியாது யார் இவர் ஒரு ஆட்சி பணியில் இருக்கின்றவர் அவர் நான் எல்லாம் நேரடியாக உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கூட பெற்றவள் இல்லை ஆனால் பெரம்பலூர் என்கின்ற இடத்தில் கல்வி என்பது மிக பெரிய கடினமான ஒரு பணியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சி பணியில் சென்று உட்கார்ந்த அந்த நேரத்தில் அங்கே புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி காட்டி அந்த இடத்தில் கல்வியை வாசிப்பு பழக்கத்தை முன்னிறுத்திய பெருந்தகை இன்னைக்கு வந்து உட்கார்ந்திருக்கார் யாரோ ஒருவர் செய்கிறார்கள் அவர்களுக்கு கத்தும் குயிலோசை கேட்டுவிடுகிறது எங்கோ யாரோ கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கான ஆதரவு வேண்டும் என்று அவர்களுக்கு புரிந்து போகிறது ஒன்று சொல்லுகிறேன் இன்றைய நாளில் சொல்லுகிறேன் தாந்த்ரா என்கின்ற ஒரு புத்தகத்தில் ஓஷோ சொல்லுகிறான் சோகமாக இருக்காதீர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஆகப்பெரிய குற்றம் சோகமாக இருப்பதுதான் மகிழ்ந்திருங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் மகிழ்வதற்கான வாய்ப்பை தேடாதீர்கள் வாழ்க்கையின் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காகத்தான் தரப்பட்டிருக்கின்றன என்று எழுதுகிறார் ஓஷோ நான் இப்படி யோசிக்கிறேன் சீசருங்கிற ஒருத்தனை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அவனை ஜூலியட் சீசர் நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் எதை பார்த்தாலும் ஒரு மோட்டிவேஷன் இருக்கான்னு பார்ப்பேன் மண்டை கிளம்பி வெளியில் வருகிறது விதைன்னு சொன்ன அந்த மாதிரி நான் அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக தண்ணீரை எல்லாம் குடிப்பதில்லை நான் யோசிப்பது உண்டு எது சரியோ அதை போ போவது உண்டு நம்பிக்கை நான் இதை சொல்லுவதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை பார்த்தால் நாம் எந்த இடத்தில் நம்முடைய சிந்தனையை செலுத்துகிறோம் அந்த இடத்தில் இல்லைங்க சாதாரணமான வறுமையான மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் கூட படிக்க வைப்பதற்கு சாப்பாடு கொடுத்து அனுப்ப கூட முடியாத வறுமையான குடும்பத்தில் பிறந்தவள் நான் ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேங்க ஒரு விஷயம் தான் என் ரகசியம் பெரிய விஷயம் எனக்கு உங்களுக்கு சின்ன விஷயம் திருடாதே பாப்பா திருடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே திறமை இருக்கு மறந்து விடாதே எப்போ பத்து வயசுல கேட்ட பாட்டு பதினாலு வயசுல கேட்ட பாட்டு நீ உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் சொற்கள் தான் எனக்கு பேச்சாளராக வர்றதுக்கு பேச்சு பயிற்சி பண்றதுக்காக எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி கடல் பயணம் செய்கிறான் வரலாறு போகும்போது அவன் கொள்ளையர்கள் தளபதி அவ்வளவுதான் கடற்கொள்ளையர்கள் பிடித்தவுடன் அவனுடைய சின்ன அந்த இடத்துல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் உங்களில் யாரெல்லாம் சீசருடைய மனநிலையோடு இருக்கிறீர்கள்னு பாருங்க அவ்வளோதான் லைஃப் முடிஞ்சது கடற்கொள்ளையர்களால் பிடிக்கப்படும் பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க கூட பதினெட்டு பேர் அவன் சொல்றான் இவர் தளபதியின் சரி டுவெண்ட்டி டாலன்ஸ் இருபது டாலந்துகளை கொடுத்து உன் தலைவனை கூட்டு போ

அவர்கள் திரும்பி வருகின்ற வரைக்கும் அவன் அந்த கப்பலிலே ஒரு அடிமை போலவே இல்லை ஒரு அதிகாரியாகவே வாழ்ந்தான் அவன் எல்லாருக்கிட்டையும் சொல்றான் என்ன கொண்டுடுங்கப்பா இல்லைன்னா அவங்க வந்துட்டு நீ என்னை விட்டுட்டா அவங்க எல்லாரையும் நான் கொண்டுடுவேன் சொல்லியிருக்கான் அவர்கள் வருகிறார்கள் டாலண்டுகளை அவன் விடுதலை செய்யப்படுகிறான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நகரத்திற்கு அவன் போய் அங்கே கடற்கொள்ளையர்கள் உங்கள் பகுதியில் இருக்கிறார்கள் நான் இந்த நாட்டின் தளபதி எனக்கு கடற்க படையை தாருங்கள் நான் அவர்களை வென்று வருகிறேன் போய் அந்த முப்பத்தி ரெண்டு பேரையும் பிடிச்சு அந்த ஊருக்கு கொண்டு வந்து முப்பத்தி இரண்டு பேரையும் சிலுவையில் ஏற்றினான் என்று வரலாறு சொல்கிறது நானும் தான் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த பெரிய விஷயத்திற்கு ஆம் சொல்லுகிறோமா சிறிய விஷயத்திற்கு சரி என்று சொல்லுகிறோமா என்பதில் தானே நம்முடைய வாழ்க்கை சிக்கிக் கொண்டிருக்கிறது நான் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன் தலைமுறையை காப்போம் இன்றிலிருந்து முயற்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த புத்தகங்கள் எல்லாம் நமக்கானவையா இல்லை நம் தலைமுறைக்கானவை நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற வார்த்தையை சொல்லுகிறேன் எந்த குழந்தையும் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை நம்மை பார்த்துதான் வளர்கிறார் ஒரு நுட்பமான பேருண்மையை சொல்லிவிட்டு போகட்டுமா பெரிய விஷயம் நான் சொல்கிறது உங்கள் பையனோ பொண்ணோ நீங்கள் எதுவும் சொன்னாலும் கேட்க மாட்டான் கேட்குறானா கேட்குறாளா கேட்குறது இல்லையா சார் உங்கள் அப்பாவும் இப்படி தான் சார் தலையாட்டினார் அண்ணா என்ன தெரியுமா சார் இந்த தலைமுறை தான் பெரியவர்கள் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை இன்னும் சோகம் என்ன தெரியுமா முதல் தலைமுறையின் எதுனா இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஜெனரேஷனுடைய பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நம்ம தான் எங்கள் அம்மாலாம் என் பேச்சை கேட்கவே கேட்க மாட்டாங்க சார் பசிச்சு கிடந்தாலும் சாரி சொன்னாதான் சோறு உயிரா மானமா சரி பரவாயில்ல உயிரோடு இருக்கும்போது தான் மானத்தை பற்றி பேச முடியும்னு மூணு வேலைக்கு அப்புறமா முடிவு பண்ணி போய் அம்மாட்ட சாரி சொல்லி சோறு வாங்கி சாப்பிட்டுருக்காங்க என் பையன் அப்படி செய்ய முடியலையனால ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு எனக்கு ஒரு அண்ணா ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி எனக்கு ஒன்றே ஒண்ணு சிக்கிக்கொண்டோமா பெரிய விஷயத்தை சொல்றேன் எங்கே இருக்கிறோமோ தமிழ்நாடு அரசு சொல்லுதுங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்னு இதே அரசாங்கம் தான் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால முக்கோணம் போட்டு சோரெல்லாம் விட்டுச்சு நோம் இருவர் நமக்கு இருவர் அப்புறமா வந்தாங்க நாம் இருவர் நமக்கு ஒருவர் பசங்க பார்த்தாங்க நாம் தான் இருவர் நமக்கு எதற்கு இன்னொருவர் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் நாம் எதற்கு இருவர் அவரவர் பாதையில் அவரவர் ஒருவரே பேருண்மை ஒருவரே சிறப்பானதுன்னு உகந்திருக்கான் நிறுவனம் கட்டமைப்பு குலைகிறதா நான் சொல்றது பெரிய விஷயம் இப்போ சொல்றேன் நாம் காப்பாற்றாமல் யார் காப்பாற்றுவது இவர்களை கையை கட்டினான் ஒருவன் தூக்கில் போடுவதற்கு முன்னால் அவன் கை கட்ட பொழுது கையை கட்டிய அந்த இளைஞரை பார்த்து சொன்னான் உனக்காகவும் சேர்த்துதான் அடா போராடினேன் எந்த சமுதாயம் நமக்கு எதிராக இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த சமுதாயத்திற்காகத்தானே நாம் போராட வேண்டும் நினைச்சு பாருங்க நான் இப்படி சொல்றேன் எனக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு நான் இந்த இந்த ரெண்டு செய்திகளை ரொம்ப சீக்கிரமா சொல்லிட்டு நான் விடைபெறணும் ஏன்னா அடுத்தது சங்க பாடல்கள் ஒலிக்க இருக்கின்றன என் பேச்சு எவ்வளவு முக்கியமோ தமிழ் கேட்பது பாடல்கள் கேட்பது அவ்வளவு முக்கியம் என்று கருதுபவள் நான் பாருங்க நானும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரீல்ஸ் திடீர்னு ஒரு முப்பது செகண்ட் ரீல் முப்பது செகண்ட் என் வாழ்க்கையை மாற்றிய ரீல் அது அது ரீல்னு சொல்ல முடியாது ரியல் ஆர்இஇஎல் இல்லை ஆர்இஏஎல் ரியல் ஒரு வெள்ளைக்காரன் அது நம்ம நாட்டில் எடுக்கல வெள்ளக்காரன் அவன் இப்படி ஈ நடந்து போறான் கையில் கேமரா நடந்து போறான் அவனுக்கு பின்னால் அவனை போட்டோ எடுக்கிறான் ஒருத்தன் அவனை கேமரா எடுக்கிறான் ரெண்டு கேமராவும் நமக்கு போகுது முன்னால அவன் நேராக ஒரு நதி இருக்கு அந்த நதி கிட்ட போறான் என் வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்தது உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்தான்னு பாருங்க இல்லைனா நிகழும் பேரன்பு கொண்டவர்கள் நாம் அறம் சார்ந்தவர்கள் நாம் நிகழும் தமிழ் படித்தவர்கள் நாம் நிகழும் தமிழர்கள் நாம் நிகழும் பரான் ஒரு ஆத்த ஒரு சின்ன படகு வச்சு அவன் ஆத்த கடந்து விடுறாங்க ஆத்துக்கு நடுவுல ஒரு கல்லு பெரிய பாறை அந்த பாறையில ஏறி உட்காந்துட்டான் அவன் இப்படி ஷூட் பண்றான் ஒரு பெரிய ஒரு மரம் அந்த மரத்தை ஷூட் பண்ணிட்டே இருக்கிறான் திடீர்னு அவனுடைய பேக் பேக்ல திறக்கிறான் இதெல்லாம் பத்து பன்னெண்டு செகண்டில் முடியுது பேக் பேக் திறந்து ஒரு பெரிய ஒரு ஒரு போர்வை எடுத்தால் அது வந்து ஒரு பச்சை கலரில் இலையெல்லாம் சேர்த்த போர்வை அதை அப்படியே போத்திக்கிட்டான் மேலே பார்த்தா அவன் அவன் மனுஷ மாதிரியே இல்லை ஒரு ஒரு மரம் அங்கே கிடக்கிற மாதிரி இருக்குது அதுக்குள்ளேருந்து அவன் கேமரா செட் பண்ணிட்டான் அந்த கேமராவில் நமக்கு காட்டுறான் ஒரு பேருண்மையை அதை வெளியிலேருந்து ஒருத்தன் பிடிச்சிட்ருக்கான் அந்த கேமரா கர மறைஞ்சு நின்று அதை பிடிச்சிட்ருக்கான் ஒண்ணு இல்லைங்க ஒரு பறவைங்க பெருமும் பறவை கூட்டம் வந்து உட்காருது அதுல ஒரு பறவை அது கிட்ட பார்க்கும்போது தான் பாரு இருந்தது பெரிய சிறகுங்க அப்படி பறந்து வருதுங்க அது சோமிஷன்ல காட்டுறான் பறந்து வருது வந்துட்டு இப்படி வட்டம் அடிக்குது மறுபடியும் போய் உட்காந்துருச்சு மறுபடியும் வருதுங்க மறுபடியும் போய் உட்காந்துருச்சு ஒரு மூணாவது செகண்ட் வந்ததுங்க வந்துட்டு அப்படியே தலையை அப்படி உள்ள எடுத்துச்சு பாருங்க சலுக்குன்னு இவ்வளோ பெரிய மீனுங்க வாயில பிடிச்சிருச்சு மீன் இப்படி துள்ளுது அப்படியே போய் அது மரத்துல கிளையில உக்காந்துட்டு தலையில இருந்து வாயில இருந்து அதை எடுத்து காலில் பிடிச்சிருச்சு காட்டாங்க எனக்கு உடம்பெல்லாம் அதிருது காட்டுறான் அந்த வால் அசைது வாய் திறந்து திறந்து மூடுது அந்த மீனுக்கு இந்த இந்த பறவை இருக்குல்ல என்ன நினைச்சு தெரில கால் தாங்க பிடிச்சிட்டு இருக்கு அந்த மீனை கண்ணு இங்க தானே இருக்கும் அதுக்கு ரெண்டு கண்ணு இப்படி பார்த்துச்சிங்க அதை பார்த்து காலை இப்படி பிடிச்சிது என்ன நினச்சுன்னு தெரில வாயில மறுபடியும் பிடிச்சிருச்சு மீனை பிடிச்சிட்டு நேராக பறந்து வந்து தண்ணியில் போட்டுருச்சு இவன் இருக்கிறானே ஃபோட்டோகிராஃபர் அந்த அந்த சினிமேட்டோகிராஃபர் என்மா காதக அவன் அந்த பறவையை விட்டுட்டு அந்த மீனை பிடிச்சாங்க ஃபோட்டோ அந்த கேமராவில் அந்த அதை அதை காணொலியை அதை பிடிக்கிறான் மீன் உள்ளே போயிடுச்சுங்க நிறைய நேரம் ஆக்சிஜன் நல்லா துடிச்சு போயிருக்கு துடிச்சு போய் கீழே போயிடுச்சு கீழே போய் மறுபடியும் உயிர் பெற்று அப்படியே வருதுங்க மேலே மேல வந்துட்டு இப்படி நின்று ஆடிக்கிட்டே இருந்ததுங்க நின்னபடியே நீந்துது நீந்திக்கிட்டே இருக்கிற அடுத்த செகண்ட் இருபத்தி ஏழாவது ஆறாவது செகண்ட்ல அதனுடைய பின்புறத்துலேருந்து இருந்து கிட கிடக்கெட கிடான் முட்டை வருதுங்க நமக்கு என்ன தெரியுமா சொன்னாம அந்த பறவையை போல் இரு மீனை சாப்பிடு முட்டைகளை சாப்பிட்டு விடாத தலைமுறையை சாப்பிடறத தலைமுறையை விட்டுட்டு போ தான் எல்லாம் எப்படி விட்டுட்டு போறது இந்த தலைமுறைக்கு ஒரு விஷயத்தை இதோ இந்த புத்தகங்கள் எல்லாம் தலைமுறைக்கான புத்தகங்கள் குழந்தைகளை இன்றைக்கு இந்த புத்தாண்டு அன்றைக்கு இன்றைக்கு ஃபேமிலியோடு வந்தவர்கள் பெரும் பாக்கியம் செய்தவர்கள் கோவிலுக்கு போவதை போலவே சிறந்தது புத்தக திருவிழாவிற்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை அழைத்து வந்தது பெரியவர்களை பார்ப்பதற்கு சமானம் தெரியுமா உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை தரிசித்தது பெரியவர்களை சமாளிப்பது பெரியவர்களை பார்ப்பது அவர்களை தரிசிப்பது அந்த வேலைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் இன்னும் அரை அறை அரை விஷயம் இருக்கிறது சரியாக ஏழு மணிக்கு முடிக்கிறேன் ஒரு அரவிசியம் தான் இந்த சகோதரி வீட்டில் போய் கொஞ்சம் எழுதி பாருங்க சொற்கள் அவ்வளவு சீக்கிரமாக எண்ணங்களுக்கு பலம் உண்டு ரொம்ப பலம் உண்டு நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது அடிக்கடி சொல்வேன் ரூமி மரணத்தை தேடுகிறீர்களா வந்துடும் வாழ்க்கை தேடுக வரும் நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது நான் இதை போய் காலேஜில் சொன்னேன் பதினேழு பதினெட்டு வயசு பசங்க ஒருத்த நின்று கத்திரம் நிஜமாவா மேடம் நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா நான் சொல்ல வந்தது வேறடா அவரவர்களுக்கு கேட்டது போல் தானே புரிந்து கொள்வாரு ரொம்ப முட்டில் அடிப்படம் முட்டில் அடிப்படம் பன்னெண்டு வருஷமா பயந்துட்டு இருந்தேன் அடிப்பட்டுச்சே பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடும் நயாகரவை தொட்டு பார்க்கணும் நினைச்சுக்கிட்டே இருந்தேங்க பத்து வருஷம் தொட்டு பார்த்துட்டேனே தீவிரத்தன்மை பெரிய விஷயம் நான் சொல்றது எதை நினைத்தாலும் ஆசைப்படுவது வேறு ஆசையில் தீவிரத்தன்மை வைப்பது வேறு இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கார் ஓட்ட பிடிக்கும் லக்ஸுரி கார் நல்ல எண்பதில் தனியாக நல்ல மியூசிக் போட்டுட்டு வண்டி ஓட்டிகிட்டு போனேன் எத்தனை பேருக்கு பிடிக்கும் இத்தனை பேருக்கும் பிடிக்கும்ல எங்கே தெரியுமா மிஸ் பண்ணுறோம் பெரிய விஷயம் நான் சொல்கிறேன் குட்டியாக தான் தெரியும் யார் கார அதில் டீட்டெயிலிங் இல்லைனா கார் கொடுக்கும் இயற்கை உங்களுக்கு பீச் ரோட்டில் கண்டிப்பாக தனியாக மியூசிக் போட்டு ஓட்டிகிட்டு வர வாய்ப்பு கொடுக்கும் ஆனா அது உங்கக்கார இருக்காது ஏன்னா நீங்க அதை கேட்கல எதை கேட்டாலும் டீட்டெயிலிங்கா கேளுங்க அப்படி விழிப்புணர்வோடு இருங்க விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு நமக்கு தடையாக இருப்பது எது என்பதை தேடுங்கள் நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் உங்களுடைய டைரிகளில் இன்றைக்கு எழுதி வைத்துங்கள் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் உனக்காக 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 அவனுக்காக அவளுக்காக இல்லை எதை கொதிக்கிறது அடங்கும் எதை உன்னிலிருந்து தொடங்கு எப்படி எண்ணில் இருந்து தொடங்குவது இதுதான் நான் கடந்த மூன்று மாதங்களாக என்னுடைய மனம் ஆறுகின்ற வரைக்கும் இதை சொல்லிட்டு முக்கியமா பெண்கள் இளைஞர்கள் பெரியவங்க இருக்கிறோம் அவங்களுக்கான வாழ்க்கையில பெரிய சோகம் எது தெரியுமா மனமுறிவு மனமுறிவு போல் சோகம் வேறு கிடையாது ஆனால் நமக்கு தெரிகிறதே இல்லை நம் குழந்தைகள் எப்படி அனுபவிச்சிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரேக்கப்பும் ஒரு மனமுறிவு தான் அவ்வளோ வலிச்சு கிடக்குதுங்க நமக்கு யார் யாரோ ஹீரோ எனக்கெல்லாம் வந்தியதே தான் ஆனா அந்த படம் பார்த்ததுலேருந்து நான் கனவுலாம் வருவாங்க நைன்த் ஸ்டாண்டர்டில் பேபி அப்படின்னு பஞ்சக்கல எனக்கு குதிரையிலலாம் வந்து கூப்பிட்டு போவான்னு நான் நினைச்சேன் இப்ப படம் பார்த்துட்டு நல்ல நல்லவேளை வரல எப்பா என் மந்திய தேவன் வேறு என் ஹீரோ வேறு என் புத்தகம் வேறு ஓஷோ கேட்டா பத்து புத்தகங்களில் முதல் புத்தகம் அவர் ஒரே அவர் பத்து புத்தகங்களில் முதல் புத்தகமாக மிர் புத்தகத்தை சொல்லுகிறார் என்னிடத்தில் கேட்டால் நான் வேறு சொல்லுவேன் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை யாரை போலவும் யாரும் இல்லை ஆனால் ஃபார்முலாவை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க யூத்துக்கு ஒரு விஷயத்தை அப்படி கொடுத்துட்டு போகிறேன் நான் ஒரு ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறேன் அங்கே பேசுகிறேன் ஒரு நல்ல ஒரு பெண்ணம்மா ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் ரொம்ப அழகாக இருந்தா பயங்கர மேக்கப் போட்டிருந்தா நான் பேசி முடிச்சிட்டேன் பேக் ஸ்டேஜில் வந்து ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சிப்போம் இல்லையா அப்படி வந்தா கையை பிடிச்சி தேங்க்யூ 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 தேங்க்யூண்ணா எட்டு வருஷமா மனச்சிவையில் இருந்தேன் பேச்சு கேட்டேன் ரிலீஸ் ஆயிட்டே இன்னில நிமிஷம் பேசினேன் பதினெட்டு பாயிண்ட் பேசியிருக்கேன் எது இந்த அம்மாவை தெரிஞ்சதை நம்ம சுருக்கமாக சொல்லலாமே குளிரையும் பொறுத்தான் குளிரையும் தெரிஞ்சதும் வெளியில ஓடிட்டேன் அது பி எம் அப்படி தறக்குது இரு வாங்க பதினெட்டு பாயிண்ட் சொன்ன எந்த பாயிண்ட் உன் மனசில் ஓடு உடைச்சுது சொல்ல அதை என்னுடைய மக்களுக்கும் திருப்பி சொல்லுவேன்ல சொல்லு அம்மா சொல்லுச்சு சொல்லிட்டுமா ரெண்டு நிமிஷம் சொல்லட்டுமா எல்லாரும் தான் சொல்ல எல்லாரும் போய் உட்காந்துருவேன் வேணாம் வேணாம் உங்களை போலவே நானும் பாட்டுக்காகவும் காத்திருக்கிறேன் பாருங்க மேட்டர் இன்னைக்கு இல்லை செய்தியை எடுத்துட்டு போங்க நான் எடுத்துக்கொண்டேன் எப்படி எடுத்துக்கொண்டேன் ஒருத்த காட்டு வழியில் நடந்து போயிட்டு இருக்கான் நாம தான் அது அங்க ஒரு பெரிய பாம்பு பூத்து ஒரு கருணாக வந்து இப்படி நின்றுச்சு பாம்பு பயந்து போய் வேற பக்கம் போனான் பாம்புக்கு அரவம்னு பேரு அது நீங்கள் எங்கே போனாலும் வந்துடும் விட்டுட்டு போனாலும் வந்து நிற்கும் அது வருதுன்னு தெரியாமல் இவன் நடந்தானா அது வந்துட்டு காலில் கொத்திருச்சு இப்போ நாம் தான் அந்த மனிதன் பாம்பு கொத்தப்பட்டு நிற்கிறோம் என் தமிழ் உறவுகளே நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை நம் நட்பு நம் உறவு நம் வேலை செய்யக்கூடிய வேலையிடத்தில் இருக்கும் உடன் பணியாளர்கள் போட்டியாளர்கள் யார் வேண்டுமானாலும் யாராலும் சொல்ல முடியுமா நான் ஒருபோதும் பாம்பினால் கொத்துப்படவே சரி இப்போ பாம்பு கொத்திருச்சு நம்ம எல்லாருக்குமே இருக்க முக்கியமா பெண்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் பாம்பு கொத்திருச்சு ரெண்டே ஆப்ஷன் ஒன்னு பாம்பு கிட்ட போய் நியாயம் கேட்கலாம் நீ என்ன ஏன் கொத்தன நீயா படமா உடனே அது திரும்பி வந்துட்டு விஷத்தை உறிஞ்சிக்கிறதுக்கு பாம்பு கிட்ட ஜஸ்டிபிகேஷன் அதன் இயல்பு கொத்துவது கொத்திருச்சு உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன இப்போ இன்னொரு ஆப்ஷன் யூ கேன் ட்ரீட் கொத்துப்பட்டோம் விஷத்தை கவனிப்போம் இதுதான் செய்தி டோன்ட் ஸ்னேக் ட்ரீட் தரிதினும் பெரிது கேள்வி இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது வாய்ப்பு கிடைக்காமலா போகும் உங்கள் காதுகளும் இந்த வாயும் சேர்ந்து ஒலிகளை பரிமாறிக்கொள்ளு கொள்ளும் அந்த புனிதமான நேரம் இறைவனால் இயற்கையால் இத்தகைய நன்மை செய்கின்றவர்களால் மீண்டும் வாய்க்கட்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்